தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் நிறைவை எங்கள் வாழ்வில் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். ஜூன் மாதம் முழுவதும் எங்கள் வாழ்வை பாதுகாத்து ஆசீர்வதித்தீரே, வழி நடத்தினீரே, ஆளுகை செய்தீரே, நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே, நன்றி அப்பா. ஜூலை மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைக்க செய்திருக்கிறீரே, நன்றி. புதிய மாதத்திற்கு நன்றி, புதிய இரக்கத்திற்கு நன்றி, புதிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி, புதிய நன்மைத்தனங்களுக்கு நன்றி. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க, எங்களை பாதுகாக்க, எங்களை பராமரிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. மாதத்தின் முதல் நாளிலே அப்பா உம் பாதம் வந்து நிற்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நீரே எங்களை கரம் பிடிப்பீராக, முன் செல்வீராக, பாதை காட்டுவீராக, ஆளுகை செய்து ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உம்முடைய அன்பினால் தொடப்படுவதாக. நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை உள்வாங்குவோமாக, உம்முடைய கிருபையிலே வேரூன்றுவோமாக, உம்முடைய பரிசுத்தமான பாதுகாப்பிலே நிலைத்து நிற்போமாக. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருப்பீராக, எங்கள் வாழ்வை ஆளுகை செய்வீராக, எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவீராக. உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம், பாதுகாப்பின் இரக்கம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலைத்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் பாதுகாப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.